அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தைலாபுரத்தில் தன்னை சந்தித்த anbumani க்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவுறுத்தல்கள் வழங்கியதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், முழுமையான விவரங்கள்.
தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ராமதாஸை anbumani ramadoss சந்தித்து பேசிய நிலையில் சில அறிவுரைகளை மருத்துவர் ராமதாஸ் anbumani க்கு வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகிறது. குறிப்பாக மக்கள் பிரச்சனைக்காகவும் கட்சி வளர்ச்சிக்காகவும் கிராமம் கிராமமாக சென்று கட்சி பணியாற்ற வேண்டும் என anbumani க்கு மருத்துவர் ராமதாஸ் அறிவுரை வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகிறது. அதுவரை கட்சி நிர்வாகத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றும், தனக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் நம்பிக்கை அளிக்கும் வகையில பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்காக இருக்கட்டும், கட்சி வளர்ச்சி பணிகளுக்காகவும் கிராமம் கிராமமாக சென்று கட்சி பணியாற்ற வேண்டும் என்று anbumani ராமதாசுக்கு மருத்துவர் ராமதாஸ் அறிவுரைகளை வழங்கியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அது போன்று நம்பிக்கை அளிக்கும் வகையில் கட்சி பணியாற்றிய பின்னர் தலைமை பொறுப்பை தானே anbumani க்கு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இன்றைய தினம் 45 நிமிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் இருவரும் பேசியிருந்த நிலையில முகம் கொடுத்து மருத்துவர் ராமதாஸ் பேசவில்லை என்ற தகவல் பட்ட நிலையில் சில அறிவுரைகளை மட்டும் வழங்கியிருக்கார். மக்கள் பிரச்சனைக்காகவும் கட்சி பிரச்சனைகளுக்காகவும் கிராமம் கிராமமாக சென்று கட்சி பணியாற்ற வேண்டும் என்று anbumani க்கு அறிவுரை வழங்கியது மட்டுமல்லாமல் தனக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் நம்பிக்கை அளிக்கும் வகையில் பணியாற்றினால் மீண்டும் தலைமை பொறுப்பே anbumani ராமதாசுக்கு வழங்குவதாக மருத்துவர் ராமதாஸ் இந்த சந்திப்பின் போது தெரிவித்திருப்பதாகவும், அதுவரை கட்சி நிர்வாகத்தை தான் பார்த்துக் கொள்வதாக மருத்துவர் ராமதாஸ் anbumani யிடம் தெரிவித்திருப்பதாக தற்போதைய தகவலாக இருக்கிறது. சிவரஞ்சனி,
கட்சி நிர்வாகத்தை தான் பார்த்துக் கொள்வதாக ராமதாஸ் கூறியிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை தொடர்ந்து இவர்களுக்கிடையிலான இந்த மோதல் என்பது முடிவுற்றது என்று இதனை புரிந்து கொள்ள முடியுமா கோகுல்?
நிச்சயமாக இன்றைய தினம் இந்த சந்திப்பிற்கு பின்னர் இருவரும் சமாதானம் ஆவார்கள் என்று சொல்லப்பட்ட நிலையில் மருத்துவர் ராமதாஸோடு இந்த சந்திப்பின் போது anbumani ராமதாசுடைய தாயார் மற்றும் அவருடைய சகோதரிகள் எல்லாம் உடன் இருந்திருக்கிறார்கள். அப்போது இருவரும் இந்த தலைமை பொறுப்பு குறித்தெல்லாம் பேசிய பின்னர் தொடர்ந்து கட்சி வளர்ச்சிக்காக தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்தில் கட்சி பணியாற்ற வேண்டும், கிராமம் கிராமமாக இன்னும் கட்சியை வளர்த்திருக்க வேண்டிய பணிகள் இருக்கிறது, ஆகவே anbumani அந்த பணியை செய்யட்டும், கிராமம் கிராமமாக போய் கட்சி வேலைகளை பார்க்கட்டும், அதுவரை கட்சி நிர்வாகத்தையோ கூட்டணி முடிவுகளையோ நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றும், இது போன்ற நம்பிக்கை அளிக்கும் வகையில் anbumani ramadoss செயல்பட்ட பின்னர் அவருக்கான பொறுப்பை, தலைமை பொறுப்பை தானே வழங்குவதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்திருக்கார். ஆகவே இன்னும் சில நாட்கள் இந்த பிரச்சனை தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் அடுத்த கட்டமாக பேசும்போது ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையை பாமக நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க. முதற்கட்டமாக கட்சி பணியாற்ற வேண்டும், கிராமம் கிராமமாக anbumani ramadoss செல்ல வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை மருத்துவர் ராமதாஸ் இந்த சந்திப்பின் போது தெரிவித்திருப்பதாக தற்போதைய தகவலாக இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.